உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன், அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் இல்லாதவராக இருந்தாலும் சரி, அவருக்கு நேரான வழி, நேரான வழின்னு சொல்லக்குள்ள பார்த்தோம்னு சொன்னால் மறுமையில் வந்துட்டு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வழி தான் நேரான வழியாக இருக்க போகுது. இந்த நேரான வழியை அடைஞ்சு கொள்ள வேண்டுமாக இருந்தால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான், தாலிக்கில் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். அதாவது இதுதான் வேத நூல். இந்த அல் குர்ஆன் அல் குர்ஆன் தான் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வேத நூலாக இருக்குது. இது எப்படிப்பட்ட வேத நூல்னா இதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல் குர்ஆன் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த அல் குர்ஆன் என்ன செய்யும்னு சொன்னால் இரையச்சமுடையவர்களுக்கு வழியை காட்டும். அதாவது இரையச்சம்னு சொல்லக்குள்ள அல்லாஹுவை பயந்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்னு சொல்லி நம்பி அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று நடந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இந்த அல் குர்ஆன் நேர் வழியை காட்டக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு நேர் வழின்னு சொன்னால் ஒருவர் மறுமை நாளில் வந்துட்டு, அதாவது உலக மனிதத்தை பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னால் சொர்க்கம் நரகம் தீர்மானிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழி என்ன செய்யும்னு சொன்னால் இந்த அல் குர்ஆன் காட்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்கள் எங்களுக்கு நேர்வழியை காண்பிக்க வேண்டுமாக இருந்தால் முதலில் நாங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அதே போல் அல் குர்ஆனை இறுதி வேதம் என்று சொல்லி நாங்கள் என்ன சொன்னோம்னா ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் என்ன செய்யும் என்று சொன்னால் இந்த அல் குர்ஆன் எமக்கு நேரான வழியை காட்டக்கூடியதாக இருக்கும். இது சூரத்துல் பக்கராவினுடைய இரண்டாவது வசனம் கூறக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது.